வணக்கம். இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி, அப்புறம் தக்காளி சட்னி. அதாவது வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகாய் எல்லாத்தையும் வதக்கிட்டு போட்டு அரைச்ச சட்னி. நல்ல பயங்கரமாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்பவும் சாப்பிட்றது தான் இருந்தாலும் ஒரு சில சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக அமையும். கூட ஒரு ஆப்பிள். அதுதான் லஞ்ச். வந்து முள்ளங்கி சாம்பார். முள்ளங்கி சாம்பார் வச்சுட்டு சமயத்தில் நான் கத்திரிக்காய் போடுவேன், இன்றைக்கி இல்லை, அதனால் வெறும் முள்ளங்கி சாம்பார் மட்டும் வச்சுட்டேன். ரசம், பீட்ரூட் பொரியல், அப்புறம் மோர் கூட்டு. பூசணிக்காய் வந்து மோர் கூட்டு வச்சுருந்தேன், அதுவும் நல்லா இருந்தது. நான் எப்பவும் கூட்டு தான் செய்வேன், இல்லைன்னா சாம்பாரில் போடுவேன். இந்த முறை தான் மோர் கூட்டு வச்சேன். அது இன்ஸ்டாகிராமில் ஒரு லேடி பண்ணாங்க, அப்புறம் ஞாபகம் வந்துச்சு, அதை மோர் கூட்டு செஞ்சேன். அதுவும் நல்லா இருந்துச்சு. நான் மோருக்கு பதிலாக அதையே போட்டு சாப்பிட்டேன். தயிர், அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.